எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
கும்பகோணத்தில் பிரம்மாண்ட கோலப்போட்டி. நூற்றுக்கணக்கான பெண்கள் பல வண்ண கோலங்களை வரைந்து அசத்தினர். கும்பகோணம் மாநகராட்சி 1வது வார்டு மாமன்ற உறுப்பினராக பொதுமக்களுக்கு சேவையாற்றும் ஆசைத்தம்பி அவர்கள் ஏற்பாட்டில் பிரம்மாண்ட கோலப்போட்டி கோடீஸ்வரர் கோவில் சன்னதியில் இன்று காலை தொடங்கியது. போட்டிகளை மாநகர துணை மேயர் தமிழழகன் தொடங்கி வைத்தார். பல்வேறு பகுதியில் உள்ள மாமன்ற உறுப்பினர்கள் கோலங்களை பார்வையிட நூற்றுக்கணக்கான பெண்கள் இரண்டு இரண்டு பேராக கோலங்களை வரைந்து போட்டிக்கு தயாராகினர். திருக்கொட்டையூர் கோடீஸ்வரர் கோவில் சன்னதி தெரு, கோடீஸ்வரர் கீழவீதி, கோடீஸ்வரர் வடக்கு தெரு, கோடீஸ்வரர் தெற்கு தெரு மற்றும் நீலமேகம் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் 1000 பேர் இந்த கோலப் போட்டியில் பங்கெடுத்தனர். மாமன்ற உறுப்பினரும் மண்டல குழு தலைவருமான ஆசைத்தம்பி ஏற்பாடு செய்த இந்த நிகழ்ச்சியில் மாநகர துணை மேயர் தமிழழகன், மாநகர துணை செயலாளர் பிரியம் சசிதரன், மாநகர பொருளாளர் ரவிச்சந்திரன் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் செல்வராஜ், ரமேஷ்குமார், முருகன், அனந்தராமன் போன்ற பல முக்கிய பிரமுகர்கள் கோலங்களை பார்வையிட்டு போட்டியில் பங்கு பெற்றவர்களை பாராட்டினர். போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு தொகுதி எம்எல்ஏ சாக்கோட்டை க. அன்பழகன் பரிசுகளை வழங்க உள்ளார்.
இந்த பிரம்மாண்ட கோலப்போட்டி நடைபெற்று கொண்டிருக்கும் போதே வானம் மேகமூட்டமுடன் காணப்பட்டது. மழை வருமோ என்ற அச்சம் நிலவிய நிலையில் இந்த பெண்களின் ஆர்வத்தை கண்டு மழை சற்று ஓய்வெடுக்க சென்றது. இதனால் பெண்கள் மகிழ்ச்சியோடு தங்கள் எண்ணங்களை வண்ணங்களோடு கோலமாக வரைந்து காட்டினர். கோலப்போட்டி நிறைவு பெறும் வரை மழை வராமல் இருந்தது குறிப்பிடத்தக்கது.
இந்த கோலப்போட்டியை முக்கிய பிரமுகர்கள் பார்வையிட்டு அவர்களை வாழ்த்தினர். இந்த நிலையில் இந்த கொட்டையூர் பகுதியில் நடைபெற்ற இந்த கோலப்போட்டியில் பங்கெடுத்த பெண்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை நாம் இப்போது கேட்க இருக்கிறோம். கோடீஸ்வரர் கோவில் சன்னதி தெரு, வடக்கு தெரு, தெற்கு தெரு, கீழத்தெரு, மேலத்தெரு என பல வீதிகளில் இன்று எங்கு பார்த்தாலும் கோலங்களாக பல வண்ணங்களில் நம் கண்ணை பறிக்கும் வகையில் அமைந்துள்ளது. இந்த போட்டிகளில் பங்கெடுத்த பெண்கள் சொல்லுவது என்ன இப்போது கேட்போம். மேலும் போட்டியை ஏற்பாடு செய்த மாமன்ற உறுப்பினரும் கூறுவதை நாம் இப்போது கேட்க உள்ளோம்.
1வது தொகுதி கோடீஸ்வரன் கீழவீதி சன்னதியில் நாங்கள் வசிச்சிருக்கோம். கன்னிப்பொங்கல் அன்னைக்கு இங்கே இருக்கவங்க எல்லாருக்கும் கோலப்போட்டி கண்டக்ட் பண்ணுறாங்க. இதில் வந்து மண்டல தலைவர் தான் வந்து இது முன்னின்று செய்ய கண்டக்ட் பண்ணுறாங்க. நாங்கள் எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணுறோம். எங்கள் எல்லாருக்கும் பரிசு உண்டுன்னு இருக்காங்க. கன்னிப்பொங்கல் அன்னைக்கு சிறப்பாக நாங்கள் சந்தோஷமா இருக்கிறதுக்கு இந்த ஒரு நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்கிறதுக்கு நன்றி அவங்களுக்கு.
வணக்கம். நாங்கள் வந்து கோடீஸ்வரன் கோயில் சன்னதியிலேருந்து பேசுகிறோம். இந்த கோலப்போட்டி வந்து வருஷம் வருஷம் நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து எல்லாருக்கும் ஒரு சந்தோஷத்தையும் ஒரு ஹாப்பி, பிள்ளைங்க பசங்க எங்கள் எல்லாருக்குமே ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. என் பேர் விஜயலட்சுமி. நாங்கள் சும்மா அந்த பொங்கல்ங்கிற வாசி பொங்கல் பானையை வரைஞ்சி ரங்கோலி மாதிரி போட்டுட்டு இருக்கோம்.
கோடீஸ்வரன் கோவில் சன்னதியில் நான் தங்கியிருக்கேன். கன்னி பொங்கல் அன்னைக்கு கோல போட்டி வச்சிருக்காங்க.
kumbakonam மாநகராட்சி 1வது வார்டு. இங்கே கோலப்போட்டி மாபெரும் பெண்களுக்கான கோலப்போட்டி நடைபெறுகிறது. பொங்கல் சமத்துவ பொங்கலை முன்னிட்டு பெண்களுக்கான மிகப்பெரிய திருவிழா மாதிரி கோலப்போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. சுமார் 7 தெருவுகளில் 380, 380ன்னா 2 பேர், 2 நபர்கள், மொத்தம் 800 பேருக்கு அதிகமாக நபர்கள் கலந்து கொண்டு இந்த பெண்களுக்கான கோலப்போட்டியில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கோடீஸ்வரன் கீழ வீதி, கோடீஸ்வரன் சன்னதி, கோடீஸ்வரன் தெற்கு தெரு, கோடீஸ்வரன் வடக்கு தெரு, நீலமேகன் நகர் மற்றும் கோடீஸ்வரன் பின்புறம் அனைத்து தெருக்களிலும் கோலப்போட்டிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கோலப்போட்டியை தொடங்கி வைத்த துணை மேயரும் மாநகர செயலாளரும் தொடங்கி வைத்தார். பரிசுகளை வழங்க உள்ள நம்ம சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் பரிசுகளை வழங்க உள்ளார். ரொம்ப நன்றி.